அவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். சங்கீதம் இருபது எட்டு. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பதினாறு. ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து சேற்றை பூசி சேற்றிலே மூழ்க வைத்தாலும் அது அதிலிருந்து துடித்தெழும்பி சேற்றிலிருந்து தன்னை சுத்தம் பண்ணிக்கொள்ளும். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து சேற்றை பூசி சேற்றிலே மூழ்க வைத்தாலும் அது அதிலிருந்து துடித்தெழும்பி சேற்றிலிருந்து தன்னை சுத்தம் பண்ணிக்கொள்ளும். ஆனால் ஒரு பன்றிக்குட்டியோ சேற்றை கண்டதுமே சந்தோஷமாய் போய் அதில் விழுந்து புரளும். அதை எத்தனை தடவைகள் வெளியில் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டாலும் அது மீண்டும் மீண்டும் சேற்றை நோக்கியே ஓடும். இதுதான் ஒரு ஆட்டுக்கும் பன்றிக்கும் உள்ள வித்தியாசம். நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் உள்ள வித்தியாசமும் இது போலவே இருக்கிறது. பாவமான உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றி பாவம் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறது. அத்தோடு பிசாசானவனும் யாரை விழுங்கலாம் என்று சுற்றி பார்த்து வலை விரித்துக் கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன்னை பாவத்தில் விழாமல் காத்துக் கொள்பவன் உத்தமன். தற்செயலாக விழுந்தாலும் உடனடியாகவே அவன் எழுந்து தன்னை சுதாரித்துக் கொள்ள வேண்டும். விழுந்தவன் தான் விழுந்த இடத்திலேயே கிடந்தால் அவனால் பிறகு எழும்பவே முடியாமல் போய்விடும். நீதிமான் எத்தனை தரை விழுந்தாலும் எழுந்திருக்கவே முயல்வான். நாம் விழுந்து போன சந்தர்ப்பங்கள் உண்டா? வேதாகமத்தில் எல்லாமே தெல்ல தெளிவாக எழுதப்பட்டுள்ளதன் காரணம் அவற்றை நாம் கற்றறிந்து நமது வாழ்வுகளை சீர்படுத்தி வாழ்வதற்காகவே. எத்தனையோ தேவனுடைய மனுஷர் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்ததை குறித்து வேதாகமம் சாட்சி கொடுக்கிறது. பேதுரு இயேசுவை மறுதளித்தாலும் மீண்டும் மனம் கசந்து அழுது மனம் திரும்பி தேவனுக்காய் உன்னத சாட்சியாய் மரித்தான். தாவீது விழுந்தும் தேவ மன்னிப்பை பெற்று தேவனின் இருதயத்துக்கு ஏற்றவன் என்ற சாட்சியை பெற்றுக் கொண்டான். சிம்சோன் விழுந்தும் தேவ பலனை இழந்தும் மீண்டும் பலன் பெற்று உயிரோடு இருக்கும் போது கொன்று போட்ட எதிராளிகளை விட அதிக எண்ணிக்கையானவரை மரிக்கும் போது கொன்று போட்டான். இப்படியாக விழுந்து எழுந்து சாட்சியாக நின்றோரை குறித்து வேதாகமம் சொல்லுகிறது. நமது நிலை என்ன? நாம் விழுந்து போனோமே, நமக்கு இனி விமோசனமே இல்லை என்கிறோமா? சாட்சி இழந்து போனோமா? இனி எப்படி தேவனுக்காய் வாழ முடியும் என்று எண்ணி சோர்ந்து போயிருக்கும் அன்பான தேவ பிள்ளைகளை, மீண்டும் புதிய பலனோடு எழுந்திருங்கள். விழுந்தவர்களை தூக்கி நிறுத்த தேவன் அவர்களை உபயோகிக்க வல்லவராயிருக்கிறார். மீகா ஏழு எட்டு, என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். அவருடைய நீதியை பார்ப்பேன். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர்? என் தேவனே, நான் பகலிலே கூப்பிடுகிறேன், உத்தரவு கொடீர். இரவிலே கூப்பிடுகிறேன், எனக்கு அமைதல் இல்லை. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரரே பரிசுத்தர். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதி அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். என்னை பார்க்கிறவர்களெல்லாம் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தேனே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டுவிடும் என்கிறார்கள். நீரோ என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர். என் தாயின் முலைப்பாலை நான் உண்கையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாயிருக்க பண்ணினீரே. கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். என்னை விட்டு தூரமாக எதையும் ஆபத்து கிட்டி இருக்கிறது, சகாயரும் இல்லை. அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது. பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது. பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் என் மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள். தண்ணீரை போல் ஊற்றுண்டேன், என் எலும்புகளெல்லாம் கட்டிவிட்டது. என் இருதயம் மெழுகு போலாகி என் குடல்களின் நடுவே உருகிற்று. என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது. என் நாவு மேல்வாயோட ஒட்டி கொண்டது. என்னை மரண தூளில் போடுகிறீர். நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது. பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது. என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணலாம். அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் எனக்கு தூரமாகாதேயும். என் பெலனே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்துக் கொள்ளும். என் ஆத்துமாவை பட்டயத்துக்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்துக்கும் தப்புவியும். என்னை சிங்க சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும். நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு செவி கொடுத்தருளினீர். உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவிலே உம்மை துதிப்பேன். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, அவரை துதியுங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள். இஸ்ரவேலின் வம்சத்தாரே, நீங்கள் எல்லாரும் அவர் மேல் பக்தியாயிருங்கள். உபத்திரவப்பட்ட உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். ஆமேன். Praise God. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. Praise God.